சிக்கன் வறுவலுக்கே டப் கொடுக்கக்கூடிய இந்த காளான் வறுவல் வந்து இன்றைக்கி நல்லா செம்ம டேஸ்ட்டில் அட்டகாசமாக செய்ய போகிறோங்க.
Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி நம்ம ஈஸ்வரி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு காளான் ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இப்போ வந்து நம்ம காளான் வறுவல் செய்ய போகிறோங்க. அதாவது நம்ம எப்படி சோம்பேறி சிக்கன் செய்வோம்லோ அதே மெத்தடில் நம்ம இன்றைக்கி சோம்பேறி காளான் வந்து செய்ய போகிறோங்க. அதுக்கு நான் 200 கிராம் காளான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இது வந்து நல்லா கழுவிக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. காளான் வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்கிறதுனால நம்ம 4 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், காளான் எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டேங்க. நம்ம எந்த பாத்திரத்தில் நம்ம வறுவல் செய்ய போகிறோங்களோ அந்த பாத்திரத்தில் வந்து நம்ம அந்த காளான் வந்து சேர்த்திக்கலாங்க. மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயம், ஒரு 10 சின்ன வெங்காயம் வந்து எடுத்துக்கலாம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு தக்காளி சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு 1 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க.
மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் சேர்த்திட்டுங்க.
கறி மசாலா தூள் 1 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். மல்லித்தூள் 1 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். மிளகுத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். தயிர் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை வந்து பிச்சு போட்டுக்கலாங்க. இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க.
இது ஏன் இப்படி சோம்பேறி காளானாக செய்கிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா தனித்தனியாக தாளித்து விட்டு எல்லாம் செய்யணும் அப்படின்ட்டு இல்லைங்க. அதாவது இது எல்லாமே நம்ம தாளித்து விட்டு செய்யும்போது ரொம்ப டைம் ஆகும். நம்மளுக்கு கொஞ்சம் முடியல, டயர்டாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சிடலாங்க. இது வந்து டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்குங்க. அதனால தாங்க சோம்பேறி சமையல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சோம்பேறித்தனமாக இருக்கிறதுனால இந்த சோம்பேறி காளான் வந்து இன்றைக்கி செய்ய போகிறோங்க. எல்லாமே கலந்து வச்சுட்டாங்க. ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். கலந்து வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டேங்க. அடுப்பை வந்து மீடியமாக வச்சுட்டு ஒரு மூடி போட்டுடலாங்க. இப்போ காளான் வந்து நல்லா தண்ணி விட்டு வந்திருக்குதுங்க. நம்ம அப்படியே எடுத்து வச்சுட்டோம் இல்லைங்களா. இப்போ நம்ம வந்து கலந்து விட்டுறலாங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாங்க. இப்போ தண்ணி இந்த கரம் மசாலாலாம் சேர்த்திருக்கிறோம் இல்லைங்களா, ஒரு டைம் வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. மூடி போட்டுடலாங்க, வேகட்டும். பாருங்க, ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். காளான் வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. நான் இடையில ஒரு 2-3 டைம் எடுத்து நல்லா கலந்து விட்டுருந்தேங்க. நம்மளுக்கு இந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னா சாதத்தில் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து ரச சாதத்துக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம ஈஸியாக டக்குன்னு செஞ்சுட்டோம் பார்த்தீங்களா. நம்மளுக்கு வேலைகள் வந்து ரொம்ப சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி இருக்கும். அப்படியே கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. டேஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. நம்ம மல்லி இலை சேர்த்திட்டு கலந்து விட்டுட்டு எடுத்துக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் கிரேவியாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் முன்னாடியே எடுத்துட்டீங்க அப்படின்னா கிரேவியாக வந்துடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு காளான் வறுவல் ரெடி. எடுத்துடலாங்க.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய மற்ற வீடியோக்களையும் ஒரு விசிட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.